பாண்டிச்சேரியில ஒரு சின்ன பொண்ணு பாலியல் வன்முறை நடந்திருக்கு.
என்ன கூட பண்ணிக்கிறாங்கம்மா.
போதையில இருந்தா தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
கொன்றணும், அங்கேயே எல்லாத்துக்கு முன்னாடியே கொல்லணும்.
குழந்தைய பார்த்து அந்த மாதிரி மைண்ட் செட் தான் அவனாம் மனுஷனே கிடையாது.
பண்ணவங்க ஏஜ் சொல்லணும்னாமே வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆல்கஹால் வந்து ஃபுல் ஸ்டாப் பண்ணும். இன்னொன்று வந்து அந்த கஞ்சான்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அது
போதையில இருந்து தான் பண்ணணும்னு இல்லை, அந்த விஷயத்துல அவங்களுக்கு போதையா இருக்கனால தான்.
பொண்ணுங்களை விட பையனுங்க தான் ஒழுங்கா வளர்த்துருந்தாங்கன்னா அவன் போதை ராத்திரி மணிக்கு இருக்க மாட்டான்.
மென்டல் டார்ச்சர் சித்திரவதை பண்ணணும்.
அவங்க அந்த வலியை அனுபவிக்கணும்.
ஆணுறுப்பை வெட்டணும்ன்றீங்க கரெக்டா?
அது அந்த மாதிரி பண்ணணும் அவங்கள.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
பாண்டிச்சேரியில ஒரு சின்ன பொண்ணு நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாலியல் வன்முறை நடந்திருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்னென்ன?
என்ன கூட பண்ணிக்கிறாங்கம்மா, நான் ஏன் போய் சொல்லணும்? என்ன கூட என் மொபைலை பிடுங்க பார்த்தாங்க, நான் தப்பிச்சலா ஓடிக்கிறேன்.
என்ன வயசுல?
எந்த வயசுல? பதிமூணு வயசுல. மொபைலில் நான் மாற ஸ்டேஜ் எனக்கு அவ்வளோ அப்படி தெரியாது. மொபைலை பிடுங்க நான் ஃபுல்லாக இதுவாக அப்படியே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வந்து டார்ச்சர் பண்ணி காசு பிடுங்க வந்தானுங்க. நாங்கள் பெக்காத இருக்கிறோம், அந்த வரம்லாம் எங்களுக்கு கிடைக்கல. அவங்க பெத்த வயிறு எப்படி இருக்குமோ அதை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது.
எடுத்தவொடனே சொன்னேன்னா தூக்கு தான் போடணும் செஞ்சுங்கள.
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதுக்கு?
வாய்ப்பு இல்லை, இல்லை கண்டிப்பாக பண்ணி ஆகணுன்ற. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும். இப்போ நம்ம சட்டம் வந்து அப்போதுலேருந்தே சரி கிடையாது, சிஸ்டமே சரி கிடையாதுன்ற மாதிரி சட்டமே சரி கிடையாது. அதனால இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும்.
அந்த மாதிரி பண்ணுறவங்கள எதுவும் பண்ணவும் முடியல, இப்போலாம் எதுவுமே பண்ணவும் மாட்றாங்க. சிவியர் ஆக்ஷன் எடுத்தால் தான் அந்த மாதிரிலாம் நிக் அந்த மாதிரி நடக்கிறது ஸ்டாப் ஆகும். சித்திரவாதம் பண்ணுறது தான்க்கா, ஒரு ஒரு பாட்டாக கட் பண்ணி அவங்கள அப்படியே துடிக்க துடிக்க அவங்க அந்த வலியை அனுபவிக்கணும். அந்த ஒரு
ஆணுறுப்பை வெட்டணும்ன்றீங்க கரெக்டா?
அது அந்த மாதிரி பண்ணணும் அவங்கள. அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த இது போகும். அது வந்து பண்ணுறதை விட எல்லாருக்கும் அது தெரியணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது. பட் ஆனால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இதெல்லாம் தப்பு. அசால்ட்டாக பண்ணிட்டு அசால்ட்டாக போகிறாங்க.
இப்போ பண்ணவனா நானே போய் வெட்டி யாரோ ஒருத்தவங்க போயிட்டு அவங்கள அடிக்கிறாங்களோ உதைக்கிறாங்களோ கையை வெட்டுறாங்களோ இல்லை தண்டனை கிடைக்குதோ கிடைக்கலையோ, தண்டனை க அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த பொண்ணு மேலே ஒரு கை வச்சாரு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு அப்படி ஒரு பயம் வந்தால் தான் அடுத்தது நடக்காது. அது போலீஸ் பண்ணாலும் சரி யார் பண்ணாலும் சரி.
கொன்றணும், அங்கேயே எல்லாத்துக்கு முன்னாடியே கொல்லணும்.
ஆனால் இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் நம்மள்ட்ட இல்லையே.
இல்லை தான், பட் கொண்டு வரணும்ல, கொண்டு வந்தால் தானே திருந்துவாங்க எல்லாரும். இது வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் நடக்க நடக்கிறது இல்லை, இது காலங்காலம் நடந்துகிட்டே இருக்குல்ல. பட் இந்த மாதிரி ஏதாவது ஆக்ஷன் கொண்டு வந்தால் தான் அவங்க திருந்துவாங்க. ஏன்னா இமீடியட்டாக ஒரு தண்டனை கிடைக்கும் போது எல்லாருக்கும் பயம் வரும்ல, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பண்ணால் நமக்கு வந்து பண்ணால் இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தாவே உயிருக்கு எல்லாம் பயப்பட தானே செய்வாங்க.
ரொம்ப ப பயத்தோடு தான் இருக்கோம் நாங்களும். இது மாதிரி என்ன ஒரு சின்ன பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்குது, ஒரு வயசானவங்களுக்கு இந்த மாதிரி, ஏன்னா நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ எப்போ தான் இந்த பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம். ம்.
நம்ம வீட்லேயும் பெண் பிள்ளைகள் இருக்காங்க. ஸோ ஃபாதர்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்க நம்மளாம், அதே மாதிரி தானே வெளியே உள்ள குழந்தைங்களையும் பார்க்கணும் எல்லா ஆண்களும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
குழந்தைய பார்த்து அந்த மாதிரி மைண்ட் செட் தான் அவன்லாம் மனுஷனே கிடையாது. கண்டிப்பாக அவனுக்கும் ஒரு அவனும் ஒரு தாய் வயித்துல தானே அவனும் ஒரு பொண்ணு வயித்துல தானே பிறந்திருக்கான். அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் மற்றவன் தங்கச்சி என்ன பண்ணுவான்னு அதை அவன் நினச்சிருந்தானா அதை அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான். கண்டிப்பாக அவன்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது.
அவங்க பெற்றவங்களுக்கு ஒரு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். எங்களை மாரி ஆளுங்க அதுக்கோசரம் பாலியல் தொழிலாக நிற்கிறாங்க. அந்தமாரி கூட போகலாம்ல. இந்தமாரி சின்ன கொஞ்சம் இந்தமாரி பண்ணுவானுங்க. அவனுங்களாம் எந்த கதிக்கு போவானுங்க?
ம்.
பாவம் அந்த குழந்தை. இன்னும் என்ன வயசு இருக்குமோ அது ஒம்பது வயசு குழந்தை. இன்னும் அது பார்க்கல, எதுவும் பார்த்துருக்க கூட கூடாது. இந்த உலகத்தை சுற்றி கூட பார்த்துருக்காது. அந்தமாரி பண்ணிக்கிறாங்க. அவனுங்களாம் கண்ணில் மாட்டினான்னு வச்சுக்கோ, செருப்பை கழட்டி அடிக்கலாம் அவனுங்களெல்லாம்.
ம்.
இந்தமாரி பண்ணிக்கிறானுங்க அவனுங்க. திருநங்கைகளே அந்தமாரி தான் பண்ணி ஒரு எங்கள் ஒரு இதில் வந்து குரூப்பில் போட்டாங்க. ஒரு திருநங்கைகளை வந்து காசை பிடுங்கி அடித்து அறு அதான் கொலை பண்ணிட்டு போட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் ரொம்ப போதை பொருள் தான்.
ம்.
ரொம்ப இந்த மாதிரிலாம் பண்ணுற இது எல்லாமே இந்தமாரி தப்பு வந்து இந்த சின்ன சின்ன பா குழந்தைங்களெல்லாம் வெளியே விடுறதுக்கு பயமாக இருக்குது.
ம். ம்.
அந்த குழந்தைங்க என்ன ஆகும் ஏதாகும் பாவம், அது என்ன மாரி துச்சிருக்கும் அந்த மாரி நிலைமையில.
ம்.
அந்த மாரி நிலைமையில அந்த குழந்தை என்ன அவசரப்பட்டுச்சோ அந்த க சாமிக்கு தான் தெரியுமே. பாவம் அந்த குழந்தை, அந்த ஃபேமிலி எவ்வளோ வருத்தப்படும் அந்த குழந்தை இல்லாத.
பண்ணவங்க ஏஜ் சொல்லணும்னாமே வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
எல்லாமே பிலோ பிலோ டுவெண்ட்டியில் இருக்காங்க, எயிட்டீன் நைன்டீன் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
அதில் ஒருத்தர் மட்டும் ஏஜ் ஃபிஃப்டி நைன் என்னவோ இருக்குது.
ஆல்கஹால் வந்து ஃபுல் ஸ்டாப் பண்ணணும். இன்னொன்று வந்து அந்த கஞ்சான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அது மற்ற ஐட்டம் ஸ்டாப். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணி கம்மி பண்ணால் மட்டும்தான் ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து இந்த fifty plus six forty plus இந்த ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க ஆனாலுமே ஃபஸ்ட்டு லேடிஸ் பண்ணுறத ஜென்ஸுக்கு வந்து ஃபேமிலி பண் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் இப்போ ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு வரணும். இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறதுக்கு போதை பொருளும் ஒரு வகையான காரணம்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
போதைப் பொருள் இப்போது வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பத்து நாளாக நடமாடின்னு இருக்குன்றாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வந்ததே இல்லை. இப்போ புதுசாக இருக்குது இதெல்லாம் கேட்குறதுக்கு. என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியல. போகிற ஃப்யூச்சர்லாம் வர தலைமுறைலாம் என்ன ஆவாங்க, நல்லா இருப்பாங்களா அழிவாங்களான்னு தெரியல.
ம். ம்.
அழிவை நோக்கி போயிட்டுருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம்.
போதையில் இருந்து தான் பண்ணணும்னு இல்லை, அந்த விஷயத்தில் அவங்களுக்கு போதையாக இருக்கனால தான் லைக் யாரை பார்த்தாலும் அப்படி ஒரு தாட் அவங்களுக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி நான் சொல்கிறது புரியுதுல உங்களுக்கு?
ட்ரக்ஸ் இல்லாமலும் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் மேஜராக இதுவும் ஒரு இது இருக்குல்ல, அது ஒரு சின்ன தயக்கமாக தான் இருக்கும்.
ம்.
இதுக்கு தயக்கம்லாம் இல்லை, அந்த ஒரு மைண்ட் ஃப்ளோவில் அது பாட்டுக்கு பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
அது ட்ரக்ஸ் இல்லைன்னா இப்போ ஒரு பத்து பர்சன்டேஜ் பண்ணுறாங்கன்னா ட்ரக்ஸோட ஒரு ஐம்பது பர்சன்ட் நடக்குது.
ம்.
அதிகம் தான், ட்ரக்ஸ்னால அதிகமாக தான் இருக்குது.
ம்.
போதையில் இருந்தால் தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா? இதெல்லாம் சும்மா அவங்களோட பார்வை அப்படி. அந்த என்ன சொல்லுவாங்க, எனக்கு அவ்வளோ தெரியல அது எப்படி சொல்கிறதுன்னு. நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது நல்லதும் கெட்டதும். ஸோ இது மாறணும்.
ம்.
ஆண்கள்லாம் பெண்களை வந்து என்ன இந்த மாதிரி பாலியல் ப இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பொண்ணுங்களை விட பையனுங்களை தான் ஒழுங்காக வளர்த்துருந்தாங்கன்னா அவன் போதையில் அத்தனை மணிக்கு இருக்க மாட்டான். அவன் எப்படி பார்க்குறான்றது அவங்க வீட்டில் எப்படி வளர்த்துருப்பாங்க அப்படின்னு இல்லை, அவன் சொந்தமாக வளர்கிற அவன் சரௌண்டிங்ஸ் அவங்க ஒழுங்காக அந்த பையனை அடித்து வளர்த்துருந்தா அந்த பொண்ணு அப்படி பையனை கிடையாது. பொண்ணு இந்த மணி போகாத பையனுக்கு ஆபத்து அப்படி இல்லை. பையன் ஆபத்தாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு அந்த பையனை தான் திட்டுறது தாண்டி அந்த பொண்ணு மேலே எதுவும் குறை சொல்லக்கூடாது.
ஒவ்வொரு வாட்டியும் அப்படி நடக்குது. ஒவ்வொரு வாட்டியும் மைக் எடுத்துட்டு வந்து மக்கள்கிட்ட பேசுறோம். எல்லாருமே கடுமையான சட்டங்கள் அரேபிய நாடுகள்ல இருக்க மாதிரி இருக்கணும்ன்றாங்க. அந்த சட்டங்கள் இங்க கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொண்டு வரணும். இனிமேல் போக போக இருக்கிற இருக்கிற சட்டத்துக்கு கொண்டு வந்தால் தான் தமிழ்நாடு ஒழுங்காக இருக்கும்.
ம், ம், ம்.
இல்லைன்னா சொல்ல முடியாது.
இங்கே நீங்கள் என்ன தான் வந்து செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வந்தாலும் பட் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன் இது அப்ராட்லையும் நடக்குது, அப்ராடில் எல்லாம் செக்ஸ் எஜுகேஷன் இருக்குது தான், அங்கேயும் நடக்க தான் செய்யுது. என்ன தான் பண்ணாலும் இந்த மாதிரி ட இம்மிடியேட்டான ஆக்ஷன் எடுக்கும்போது தான் கண்டிப்பாக திருந்துவாங்க. அது அப்போ தான் குறையும்.
என்ன கேட்டால் ஒன்று தான் நான் சொல்லுவேன், இவங்கெல்லாம் தூக்கில் போடணும். இந்த மாதிரி பாலியல் வன்முறை செய்கிறவங்கள தூக்கில் தான் போடணும், கண்டிப்பாக தூக்கணும். எந்த ஊரில் செஞ்சாலும் இவங்களுக்கெல்லாம் தூக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி குழந்தைகளை, ஒரு குழந்தை இல்லை எத்தனையோ குழந்தைகளை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் தூக்கு தான் கொடுக்கணும். என்ன கேட்டால் இதை தான் சொல்லுவேன். நானா நான் அந்த மாதிரி ஒரு ஆணை பார்த்தா கூட நான் கொலை செய்யக்கூட தயங்க மாட்டேன். அவ்வளோ ஒரு வெறியாக இருக்குது எனக்கு.
மென்டல் டார்ச்சர் சித்திரவதை பண்ணணும். அந்த குழந்தை எந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டுச்சு அந்த அளவுக்கு அது டபுள் பங்காக இவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த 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 உணர்வு தெரியும். ஐயோ அந்த குழந்தை நம்ம இப்படி பண்ணோமே, அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி அவங்கள உடனே செத்துட்டா அது அது ஒரு இது கிடையாது.
இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி நடந்ததில்லை. நடந்துச்சுன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்ச மாதிரி இருக்கும்ல அவங்கள போட்டு அடிக்கிறதுக்கு. என்னோட இப்போ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி யாராவது என் கண்ணு முன்னாடி அந்த மாதிரி நடந்தால் கூட எல்லாரோட இப்போ இது வரைக்கும் நடந்த உமன்ஸோட அப்யூஸோட சேர்த்து வச்சு அட்லீஸ்ட் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.